Back to my channel. So நம்ம என்ன பார்த்தீங்கன்னா Madras High Court recruitment. So Madras High Court recruitment உயர்நீதிமன்றத்தில் விசி ஹோர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு தொழில்நுட்ப உதவியாளருக்கான ஆட்சேர்ப்பு அப்படின்றது வந்து பண்ணியிருந்தாங்க. அதனுடைய ஜாப் நோட்டிஃபிகேஷன் நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணியிருப்பீங்க. எழுத்து தேர்வு அப்படின்றது கடந்த சனிக்கிழமை அன்றைக்கி வந்து நடந்தது. ஸோ சனிக்கிழமை நடந்த எழுத்து தேர்வுக்கான மதிப்பெண்கள் அப்படின்றத இப்போ வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. நேற்று தினம் ஆன்சர் கீஸ் வந்து வெளியிட்டிருந்தாங்க. நம்மளும் அந்த வீடியோ போட்டிருந்தோம். அதை தொடர்ந்து இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்த கட்ட ப்ராசஸாக மதிப்பெண்கள் அப்படின்றது வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த தேர்வில் நீங்கள் இவ்வளோ மதிப்பெண்கள் எடுத்திருக்கீங்கன்றதை டேரெக்டாக நீங்கள் வெப்சைட்டுடைய லிங்க்கில் போய்ட்டு தெரிஞ்சுக்கலாம். லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷன் தரேன், நீங்களும் விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ எல்லாருமே இந்த ரிசல்ட்ஸ் வந்து ஒரு நாட்களே வந்து அப்டேட் பண்ணியிருக்கிறது ஒரு பெரிய விஷயமாக தான் பார்க்குறோம். ஏதாவது ஒரு விதத்தில் வந்து ஆட்சேர்ப்பு முகமை மூலியமாக ஏதாவது ரெக்ரூட்மெண்ட் அப்படின்றத ஃபில்லப் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. ஸோ தொழில்நுட்ப உதவியாளர் பணியிடமாக இருக்கட்டும், இதுக்கு முன்னாடி நடந்த அந்த டெம்பரரி போஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட நீதிமன்றங்களுக்கு எடுத்திருந்தாங்க. ஸோ இதில் வந்து தொழில்நுட்ப உதவியாளர் ஹைகோர்ட்டுக்கு, அதாவது சென்னை உயர்நீதிமன்றமும் உயர்நீதிமன்றம் மதுரை பெஞ்சுக்கும் வந்து எடுத்திருக்காங்க. இந்த இருபத்தி ஐந்தாம் தேதி நடந்த தேர்வுக்கு இருபத்தி ஏழாம் தேதி வந்து ரிசல்ட்ஸ் அப்படின்றத வந்து வெளியிட்டிருக்காங்க. இதனுடைய ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட் வந்து இன்று இரவு வரலாம், இல்லை வந்து நாளைக்கு வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலான்றதையும் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். இதெல்லாம் விடுங்க. ஸோ இதெல்லாம் விட்டுட்டு அடுத்தது வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்துட்டு மாவட்ட நீதிமன்றம் எப்போ சார் வரும், SELECTION LIST எப்போ வரும், ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு எப்போ வரும்ன்றதெல்லாம் அடுத்தடுத்த கமெண்ட்டாக வந்து நீங்கள் பண்ணுவீங்க. ஸோ அதனால் நம்ம அதை பற்றியும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் வந்து சொல்லலாம். ஸோ ஒரு நாளைக்கு முன்னாடி நான் வந்து வீடியோ போட்டிருந்தேன். குரூப் ஃபோர் கவுன்சிலிங்க்கும் எந்த ஒரு ரெக்ரூட்மெண்ட்டுக்கும் எந்த ரிலேட்டடும் கிடையாது. ஸோ இந்த எக்ஸாமினேஷன் வந்து நமக்கு என்ன ப்ராசஸோ அஸ் யூஸ்வல் வந்து பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. ஸோ வேகன்சிஸ் ஆட் பண்ணுவாங்க அப்படின்ற இன்ஃபர்மேஷன் மட்டும் நம்ம கொடுத்துருந்தோம். அந்த பணிகளும் வந்து நடக்குது அப்படின்ற இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்குது. ஸோ வேகன்சிஸ் வந்து எந்தெந்த விதத்தில் வந்து இப்போ எயித்து லெவல்லேருந்து டென்த்து லெவலுக்கு ப்ரமோஷன் கொடுத்தாங்க அப்படின்னா டென்த்து லெவல் போஸ்ட் வந்து வேக்கண்ட்டு குறையும். ஸோ எயித்து லெவல் வேக்கண்ட் வந்து அதிகரிக்கும். இதை வந்து நம்ம ஸ்டார்டிங்லேருந்து இந்த நோட்டிஃபிகேஷன் வந்த டைமிங்லேருந்து சொல்லிகிட்டு இருக்கோம். ஸோ அடிஷ்னல் வேகன்சிஸ் இப்போவே வந்து ஆட் பண்ணுவாங்களா, ஸோ அடுத்த வருஷத்துக்கு தான் பண்ணுவாங்களான்றதையும் கேட்குறீங்க. இந்த அடிஷ்னல் வேகன்சிஸ் இந்த ப்ராசஸ்க்கு செகண்ட் ரவுண்ட் ப்ராசஸ்க்கு முன்னதாகவே வந்து வெளியிட்டுருவாங்க. ஸோ மற்ற ரெக்ரூட்மெண்ட் மாதிரி அடுத்தடுத்த அப்டேட் ஆகும்போது வேகன்சிஸ் ஆடண்டம்லாம் கொடுக்க மாட்டாங்க. ஸோ ரிசல்ட்ஸ் வரத்துக்கும் ஒரு ஒன் ஆர் டூ டேஸ்லேயே ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து அந்த அந்த நோட்டிஃபிகேஷன் இன்டிமேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா செலெக்ஷன் லிஸ்ட் கேண்டிடேட்டு, அதுக்கப்புறம் ப்ராசஸ்க்கான இன்டிமேஷன் வந்து வெப்சைட்லேயே கொடுப்பாங்க. தொடர்ந்து நம்மளும் அது சம்மந்தமான இன்ஃபர்மேஷன்ஸ் கேதர் பண்ணுறோம். என்னென்ன விதத்தில் போஸ்டிங்ஸ் வந்து வேகன்சிஸ் ஆட் ஆகும், என்ன விவரங்கள்ன்றதை நம்ம தொடர்ந்து அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ ரிசல்ட்ஸ் அப்படின்றது நமக்கு இந்த ஜனவரி மாதம் இறுதிக்குள்ளார வந்துரும்ன்றதை சொல்லியிருக்காங்க. ஸோ இதே தான் வந்து பொங்கலுக்கு பிஃபோர் சொன்னீங்க, ஆஃப்டர் பொங்கல் சொன்னீங்க. ஸோ ஆஃப்டர் பொங்கல் முடிஞ்சு ஒரு ஒன் வீக் ஆகிடுச்சு. இப்போயும் வந்து எந்த அப்டேட்டும் இல்லைன்றது புரிஞ்சிக்க முடியுது. ஸோ சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாமே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நமக்கு நல்ல முடிவுகள்ன்றது கிடைக்கும். ஸோ இவ்வளோ நாள் வந்து வெயிட் பண்ணிட்டீங்க, இதற்கு மேலே வந்து டிலே ஆகாது. ஸோ இந்த மாத இறுதிக்குள்ளார நமக்கு இந்த என்னுடைய அடுத்த கட்ட ப்ராசஸ் என்னன்றது தெரிய வரும். ஸோ பிப்ரவரி மிடில் வந்து இதற்கான செலெக்ஷன் லிஸ்ட்டு அடுத்தடுத்த ரவுண்டுக்கு இன்டர்வியூக்கும் சரி ப்ராக்டிக்கல் எக்ஸாமினேஷனுக்கும் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ ப்ராக்டிக்கல் எக்ஸாமினேஷன் இந்த மாதிரி போன தடவை மாதிரி இல்லாமல் ஒரு இருபது முப்பது டாஸ்க்கு கிட்ட வந்து ஒரு ஒரு ஷெடியூலுக்கும் ஒரு ஒரு பேட்சுக்கும் வேறு வேறு டாஸ்க்ஸை வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்கன்றையும் இன்ஃபர்மேஷனாக கிடச்சிருக்கு. ஸோ அந்த டாஸ்கஸ்லாம் வந்து என்னென்ன, எப்படி நீங்கள் வந்து அது ப்ராக்டிக்கல் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணணுன்றதெல்லாம் நமக்கு இந்த SELECTION LIST வரும்போது நான் கூடுதல் தகவலாக உங்களுக்கு வந்து இன்டிமேட் பண்ணுறேன். ஸோ அதுலேருந்து நீங்கள் ஈஸியாக ப்ராக்டிக்கல் எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஸோ டென்த் லெவல் போஸ்ட்டுக்கு இன்டர்வியூ என்னென்ன இன்டர்வியூ கேள்விகள்னால் பேசிக் கொஷின்ஸ் தான் வந்து இருக்கும். ஸோ உங்களுடைய இன்டர் உங்களுடைய பர்சனல் கொஷின்ஸ்லேருந்தே வந்து கேட்கலாம். ஸோ என்ன படிச்சிருக்கீங்க, உங்கள் ஃபேமிலியில் எத்தனை பேர், இந்த மாதிரியான கேள்விகள்லாம் கூட கேட்டு அதுலேருந்து அவங்க வந்து ஒரு கொஷின் ரைஸ் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும். ஸோ அதனால் உங்களுடைய டீட்டெயில்ஸ், பர்சனலாக உள்ள டீட்டெயில்ஸ் வந்து உங்களுடைய எஜுகேஷன் சம்மந்தமாகவும் சரி, இப்போ பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ்னால் கம்ப்யூட்டர் ரிலேட்டடான கொஷின்ஸ் கேட்பாங்க. இப்போ உங்களுடைய டிஸ்ட்ரிக் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா, எக்ஸாம்பிளுக்கு இப்போ திருச்சியில் இருக்கீங்க திருச்சியில் இருக்கீங்க அப்படின்னா திருச்சி மாவட்டத்தினுடைய டீட்டெயில்ஸ் வந்து ஏதாவது கேட்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு இன்ஃபர்மேஷனும் உங்கள் மாவட்டம் சார்ந்து இல்லை வந்து ரெவன்யூ சார்ந்து வந்து இருக்கிற அப்டேட்ஸை வந்து கேட்கலாம். அதே மாதிரி இப்போ மினிஸ்டர்ஸ், ஸோ தமிழகத்தில் உள்ள அமைச்சரவை பட்டியல் பற்றி கேட்கலாம். ஸோ எஜுகேஷன் மினிஸ்டர் யார், இந்த மாதிரி கேட்கலாம். அப்புறம் வந்து சட்டத்துறை அமைச்சர் யாருன்னு கேட்கலாம். அப்புறம் மாவட்ட நீதிமன்றத்தினுடைய, அதாவது மா தமிழகத்தினுடைய நீதிபதி, தலைமை நீதிபதி, உயர் நீதிமன்றத்தினோட நீதிபதி யார், இந்த மாதிரியான கேள்விகளும் இன்டர்வியூவில் வந்து கேட்கலாம். ஸோ அதெல்லாம் நம்ம கலெக்ட் பண்ணி உங்களுக்கு இண்டிவிஜுவலாக தனித்தனியான வீடியோஸ் வந்து தொடர்ந்து அப்டேட் பண்ணுறேன். தொடர்ந்து சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.